கொஞ்சம் பலமாக கேட்டுக்கலாம். ஏன்னா ஏறத்தாழ ஒரு நூறு இசைக்கலைஞர்கள் வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல், ரொம்ப கஷ்டமான பாடல். ஆனால் தனியாக இவங்க ரெண்டு பேர் மட்டும் வாசிச்சிருக்காங்க. அவங்களுக்காக கொஞ்சம் பலமாக கை தட்டலாம். சரி, நன்றி.
என்ன அந்த குறை? சரி.
பாடுவதற்கு கடினமான பாடல்கள். மதுரை சோமு அவர்கள் பாடி உலக புகழ்பெற்ற ஒரு பாடல்.
சரி.
ஏறக்குறைய முப்பது நாடுகளுக்கு மேலே வெளிநாடுகளில் சென்று பாடியவர். சென்னை புகழ். எங்களுடைய ஆரணியிலே சிறு வயதில் எங்களோடு இருந்தாலும் பிற்காலத்திலே சென்னைக்கு சென்று பல வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பை பெற்ற பாடகர். வெளிநாடுகளில் பாடிக்கொண்டிருக்கிறார். எனது அழைப்பின் பேரில் இங்கே வருகை புரிந்த நடராஜ் அவருக்கு கொஞ்சம் கை தட்டினா உற்சாகமாக இருக்கும். நன்றி.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெரும் இருந்தேன் பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி சொல்லடி அபிராமி. சொல்லடி அபிராமி வாணி சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே நில்லடி முன்னாலே மொழி சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்து பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ சொல்லடி அபிராமி.
ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ, அருள்மழை தாராயோ, வாராயோ. ஒரு பதில் நடுவில் நின்றாடு வடிவழகே, கொடிகளாடு இயலாத பொழிவன் இருந்தாடவர் கலையழகே, பிள்ளை உள்ளம் துள்ளி வண்ண வேறு ஒட்டி வர மத்தளமும் சத்தமிடவாராயோ, ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ, அருள்மழை தாராயோ. சங்கையில் வண்டிகளின் களிமென்று தயம் தயம் என்றாடே, சங்கரமென்று சிரம் புலம்பல் தந்தை கிடந்தாடே, இரு கொங்கை குடும்ப ஜனமென்று குடைந்து குடைந்தாடே, பங்கயமே உன்னை பாடிய பின்னை அவை எழுந்தாடே, இறைந்து வாராயோ, பணிந்து வாராயோ, இறைந்து வாராயோ. காளி பயங்கரி சூழி மதாங்கனை செந்தில் தருகின்றாள், அந்த சிவந்திடு மன்னம் எழுந்து காட்சி தருகின்றாள், வாடிய மகிழ்வன் வாடி என்று வார்த்தை சொல்கின்றாள், வானகமையகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள், எம் அம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள், எம் அம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மன்னா நிலவு வந்து விட்டது. அபிராமி பட்டர் வாழ்க வாழ்க வாழ்.
இப்போ ஒரு அருமையான ஒரு முருகன் பாட்டு பாடலாம். எல்லாருமா கூட சேர்ந்து பாடலாமா? சரியா? ஆ, தமிழ் மொழி காத்தே தலைவனையா, ஞான பழம் கேட்டே குழந்தையா, அப்பனுக்கு பாட சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யும் என் சாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா,
வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வடபழனி முருகனுக்கு.
அரகரோகரா, அரகரோகரா, அரோகரா.
சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே. கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே. சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், குகாமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், சேனாதிபதி என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார்.
ஆமாம், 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 ஆமாம்.
சூரனை கூறு போட்டவனா, சுனாமியை விரட்டி விட்டவனா, போகர் கொடுத்த பொக்கிஷமா, பஞ்சாமிர்த பிரியனா, பத்துமலை சாமியா, அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
ஓஹோ, ஓஹோ, ஆஹா, ஆ, ஆமா, ஆ, ஆ, ஆ.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே.
தமிழ்ச்செல்வன் என்பார், சத்குரு சீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், தேவாதி தேவன் என்பார், கந்த குரு என்பார்.
ஆமாம். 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 ஆமாம்.
அவ்வையிடம் ஆசி பெற்றவனா, அப்பனுக்கே பாடம் சொன்னவனா, கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா, தென் தமிழ் காத்த தெய்வமா, மயூர வாகனத்தில் வருபவனா, சக்தி கவசம் கொண்டவனா, அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சாமி.
ஓஹோ. ஆஹா. ஆமா. ஓஹோ. ஆ. ஓஹோ. ஆ. ஆ. ஆஹா. ஆ.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே.
சின்ன
குன்றக்குடியான் என்பார், பழனிமலைநாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், விமலன் சுவாமி என்பார், தண்டாயுதபாணி என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், மரகத மன்னன் என்பார்.
ஆமாம். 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 ஆமாம்.
ஞானப்பழம் கேட்டவனா, நம்பினோரை நாடுபவனா, காவடி பிரியனா, ராஜ அலங்காரம் கொண்டவனே முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேல.
ஓஹோ. ஆஹா. ஆ. முருகையா
நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுத்துனை கசனம் எட்டு திக்கும் தமிழாக பேரழகா வாருமையா.
சுவாமி சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
திண்டாட்டமே இல்லாமல் மனம் கொண்டாட்டமா வாழ வைக்கும் பத்திரமா பழனியில உலகை நின்று ஆண்டவனே.
சுவாமி சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
வையா வரமாட்டேன். ஆ கந்த துதி கவசப்படி உன்னை பிடிச்ச பிடி நொறுங்கும்படி கந்த வேலை கால கூடி உன்னை நினைச்சதெல்லாம் நடக்கும்படி.
சுவாமி சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் முருகா, வா முருகா வேல் வா முருகா வேல்
ஆமா.
முருகா வேல் முருகா வா முருகா வா முருகா வேல் முருகா வா முருகா வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
வெற்றிவே
பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
அரகரோ
வெற்றிவேல் முருகனுக்கு.
நன்றி.